நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Gpay பயனாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவில் டிஜிட்டல் கட்டண முறை மிகவும் ஸ்ட்ராங்காக உள்ளது. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் யூபிஐ சேவைகளுக்கு திரும்பியுள்ளனர். ஆப் மூலம் பில் செலுத்துவது, சாப்பிட்ட உணவுக்கு பில் செலுத்துவது, கேபில் பில் செலுத்துவது, ஷாப்பிங் செய்வது, பெட்ரோல் போடுவதற்கு பில் செலுத்துவது, அக்கவுண்ட் டிரான்ஸ்பர், அக்கவுண்ட் பேலன்ஸை சரிபார்த்தல் என எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துவது வசதியானதாக கருதப்படுகிறது. ஷாப்பிங் செய்வது முதல் பில் செலுத்துவது வரை அனைத்திற்கும் யூபிஐ மூலம் பணம் செலுத்துவது மிகவும் எளிதானது என்பதால் மில்லியன் கணக்கான மக்கள் யூபிஐக்கு திரும்பியுள்ளனர். இதனால் யூபிஐ சேவை வாரத்தின் அனைத்து நாட்களும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வாடிக்கையாளர்களுடைய அன்றாட நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுவதை குறைக்க இந்த பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. சிஸ்டம் மெயின்டெனன்ஸ் காரணமாக நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஹெச்டிஎஃப்சியுடைய யூபிஐ சேவை கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாட்டின் மிக பெரிய தனியார் வங்கியான ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் யூபிஐ சேவையை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நிறுத்தி வைக்கிறது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் அவங்களுடைய யூபிஐ சேவையை மட்டும் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நிறுத்தி வைக்கிறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் யூபிஐ சேவைகள் இயங்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏத்தாற் போல நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.